வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான தர்மசாஸ்திரமானது பிராமண வர்ணக்காரர்கள், க்ஷத்ரிய, வைசிய, சூத்திர வர்ணக்காரர்கள் அனைவருக்கும் இப்படித்தான் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த உண்மையான விஷயத்தை மட்டும்தான் நமது சேனலிலே பிராமண வர்ணக்காரர்களுக்காக தினந்தோறும் ஒவ்வொன்றாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே பிராமண வர்ணக்காரர்கள் ஸ்திரீகளுக்கான பெண்களுக்கான பதிவு இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். அதுவும் மிகவும் முக்கியமான பதிவு. ஆகவே பிராமண வர்ணக்காரர்கள் ஸ்திரீகள் அனைவரும் இந்த பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினம் ஒரு தகவல். இதுவரைக்கும் கடந்த இரண்டு நாட்களாக பிராமண வர்ணக்காரர்களில் ஸ்திரீகளாகப்பட்டவர்கள் எந்த உடையை சிறு வயது முதல் அவர்களுடைய காலங்கள் இருக்கும் வரை அணிய வேண்டும் என்று பார்த்தோம். இன்றைய தினம் மிகவும் முக்கியமான பதிவு. அது என்னவென்றால், ஸ்திரீகளாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது முதல்ல ஒரு வயசாகும். அந்த ஒரு வயசான உடனே என்ன சொல்லுவான்னாக்கா, மொட்டை அடித்து காது குத்தணும் அப்படிம்பா. ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் மொட்டை அடிக்கணும்னு சொல்லவே இல்லை. மொட்டை அடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கு. இதை மனிதனால் நாளடைவில் அது பழக்கத்தில் வந்தது, அதை நாம் வந்து பழகின்றிருக்கோம், அவ்வளோதான். இது தர்மசாஸ்திரத்தில் கிடையாது, செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கு. ஆனால் அந்த குழந்தையானது ஜனனம் எடுத்து ஒரு வருஷம் அந்த குழந்தையோட நட்சத்திரமானது வரும்பொழுது, அந்த மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரம், அன்றைய தினம் அப்த பூர்த்தின்னு பேர். ஒரு வருஷம் பூர்த்தியாகுது. அன்றைய தினம் மட்டும்தான் கர்ணபூஷணம் அப்படின்ற வைபவத்தை செய்ய வேண்டும். கர்ணபூஷணம்னாக்கா காது குத்துறது. ஆனால் மொட்டையடித்து காது குத்துறதுங்கிறது இப்போ வந்தது தான். அது வந்து நாமளாக ஏற்படுத்தின்றதே தவிர சாஸ்திரத்தில் கிடையாது. அப்படி ஸ்திரீகள் இந்த சிறு குழந்தைகள் முதல் அவர்கள் தினந்தோறும் நெற்றியிலே குங்குமம் வைக்க வேண்டும். இல்லைனாக்கா இப்போ வந்து சாந்துன்னு ஒன்று வந்திருக்கு, அதில் வந்து நல்ல ப்ரௌன் கலர் டார்க்காக இருக்கக்கூடிய அரக்கு கலர் குங்குமம் இதுவை வந்து சாந்தை வந்து இட்டுக்கலாம். தலைமுடியை வந்து நிச்சயமாக பின்னித்தான் அதிலே பூ வைக்க வேண்டும். அது ஸ்திரீகளாகப்பட்டவர்கள் தாங்கள் ஜனனம் எடுத்தது முதல் உங்களுடைய காலம் முடியும் வரை கண்டிப்பாக செய்து கொள்ளதான் வேண்டும். ஆனால் நடுவில் உங்களுக்கு விவாகமாகி உங்களுடைய பர்த்தா வீட்டுக்காரர் கணவரானவர் மரணித்து விட்டால் அதற்கு பிறகு பூ மட்டும்தான் வைக்கக்கூடாது. அதே மாதிரி சோப்பு போட்டு வைக்கக்கூடாது. சிறு வயது முதல் ஸ்திரீகளாகப்பட்டவர்கள் என்ன சொன்னோம், பருவம் அடையும் வரை பாவாடை சட்டை போட்டுக்கணும். பருவம் அடைஞ்ச உடனே பாவாடை தாவணி ரவிக்க போட்டுக்கணும். விவாகமாக போகிறது, அதாவது விவாக வயசு வந்துடுது, இருபது வயசு வந்துடுது அப்படின்னாங்க அதுலேருந்து புடவை கட்ட ஆரம்பிக்கணும். இதுதான் நம்மளுடைய இந்து தர்மம், இந்து சமயத்தில் சொல்லியிருக்கிற வேத தர்ம சாஸ்திரம். எதற்காக அதை சொல்லியிருக்கிறது தெரியுமா? பிராமண பெண்கள் இதை நிச்சயமாக வர்ணக்காரர்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். எதற்காக வந்து ஸ்திரீகள் வந்து அவ்வளவு தூரம் பிராமண வர்ணக்காரர்களில் வசதி, மொத்தத்தில் எல்லா ஸ்திரீகளுமே வசதி தான். அதில் பிராமண வர்ணக்காரர்களுக்கு ஏன்னா இவர்கள் வந்து தெய்வத்துக்கு சமானம், இவர்கள் வந்து இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டார். இன்னொன்று நல்லா புரிஞ்சுங்க, பிராமணனாக இருப்பவர்கள் எல்லோருமே வைதீக பரம்பரையிலிருந்து வந்தவர்கள்தான். அவரவர்கள் ஒவ்வொரு ரிஷிகளிலிருந்து வந்தவர்கள்தான்.
அதனால தான் அவளுக்கு வந்து சொல்லும் பொழுதே, அபிவாரியை சொல்லும் பொழுதே அந்த அபிவாரியெல்லாம் அவருடைய ரிஷிகள் யாருங்கிறது கரெக்டாக தெரிஞ்சிடும். ஆண்கள் ரிஷி சொல்லும்பொழுது அப்போ நம்ம வந்து அந்த ரிஷி பரம்பரையிலேருந்து வந்தவா தெரிஞ்சுக்கலாம். அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. இப்போ என்ன பண்ணுறா, யாருமே நெத்தியில் பொட்டு வைக்கிறது கிடையாது. அது பள்ளிக்கூடம் போனாலும் சரி, கல்லூரிக்கு போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, தலையை பின்னிட்டு பூவும் வைக்கிறது கிடையாது. தலையை விரித்து போட்டுட்டு போகிறா. தலையை என்றைக்கு விரித்து போட்டுட்டு இருக்கணும்னு சொல்லிருக்கு தெரியுமா சாஸ்திரத்தில்? ஒன்று, நம்மளுடைய கிரகத்தில், நம்மளுடைய ஆற்றுல, வீ வீட்டில் நமது தாயாரோ தகப்பனாரோ தவறிவிட்டால் அவர்களுக்கு அந்த சுபஸ்வீகரணம், அதாவது சபிண்டீகரணம் முடியும் வரை தலையை விரித்து போட்டுக்கொண்டு தான் இருக்க வேண்டும். தலையை பின்னக்கூடாது. அதே மாதிரி பங்காளிகள் வீட்டில் வந்து தவறிட்டா அப்படின்னா அப்போ வந்து நாம் வந்து தலையை விரித்து போட்டுருக்கலாம். அந்த பத்து நாளைக்கு மட்டும்தான், பதினோராவது நாள் தீட்டு போயிடும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறா, எந்த நேரமும் தலையை விரித்து போட்டுன்னு தான் போகிறா. அதாவது சாஸ்திரத்தில் என்ன சொல்லிருக்குன்னா, ஸ்திரீகளுக்கு அது மொத்தத்தில் வந்து பிராமணர்களாக இருக்கட்டும், க்ஷத்திரியர்களாக இருக்கட்டும், வைசியர்களாக இருக்கட்டும், சூத்திரர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் இந்த பூலோகத்தில் ஸ்திரீகளாக பெண்களாக பிறந்துட்டாலே இப்படி தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பிராமண வர்ணக்காரர்கள் மிகவும் முக்கியமாக இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்கு. காரணம் என்னென்னா, அவளுடைய கர்ப்பப்பையில் தான் அந்த பத்து மாதம் வரைக்கும் குழந்தைய வந்து சுமந்துக்கிறாள். அதனால தான் இவ வந்து சாட்சாத்த பரமேஸ்வரிக்கு சமமானவர்கள் என்று சொல்கிறார்கள் அனைத்து ஸ்திரீகளுமே. அதில் பிராமண ஸ்திரீகள் வந்து ரொம்ப ரொம்பவும் வசத்தின்னு சொல்லியிருக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம கிரகத்தில் இருக்கிறவா, ஆற்றுல இருக்கிறவா குழந்தைகள், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாருமே இப்போ வந்து தாயார் தகப்பனார் சொல் பேச்சை கேட்கறது கிடையாது. பாட்டி தாத்தா இருந்தாலும் அவள் சொல் பேச்செல்லாம் நம்ம கேட்டிருந்தோம், அதுவும் இப்போ கிடையாது. ஒரு ஐம்பது வருஷமாக ரொம்ப க்ஷீணமாக போயின்ட்டுருக்கு.
அப்போ இதற்கெல்லாம் காரணம் யார்? அந்த குழந்தைகளின் பெற்றோர்கள். நீ இந்த வயசில் இதை தான் செய்யணும், இந்த வயசில் இந்த துணியை தான் உடுத்திக்கணும், இப்படித்தான் வாழணும் அப்படின்னு ஒரு நியமத்தோட பிராமண வர்ணத்தில் உள்ள குழந்தைகளின் பெற்றோர்களே, இனியாவது உங்களது குழந்தைகளுக்கு இதை எடுத்துச் சொல்லுங்கள். அதாவது நான் இருக்கிறதோ புதுவை மாநிலம், இதை பார்த்தோன்னா பிரான்ஸ் நாடு. அந்த பிரான்ஸ் நாட்டில் இருக்கிறவா வெள்ளைக்காரா வந்து ஆங்கிலேயர்கள். அந்த ஸ்திரீகள்லாம் இந்த படுசார் புடவையை கட்டிகிட்டு இந்த இடத்துல வந்து ஜம்முன்னு போகிறா. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அவெல்லாம் இந்து தர்மத்தை வந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சுட்டா. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? மேல்நாடு அயல் நாடுகளில் என்ன செய்கிறார்களோ அதை நாம் வந்து பின்பற்ற ஆரம்பித்தோம், இந்து தர்மத்தை விட்டுட்டோம். ஆனால் ஒன்றை மட்டும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் பிராமண வர்ண ஸ்திரீகளே, பெண்களே, உங்கள் மீது அக்கறை உள்ள ஒரே ஒரு தீட்சதராக இருந்து கொண்டு நீங்களும் க்ஷேமமாக இருக்கணும், இந்த பூலோகமும் க்ஷேமமாக இருக்கணும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் தான் உங்களுக்கு பதிவிடுகின்றேன். இது அடியனுடைய தாழ்மையான வேண்டுகோள். இனியாவது அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த உடைகளை உடுத்தாமல் நம்மளுடைய தர்மத்திற்கு, இந்து தர்மத்திற்கு என்ன சரியாக இருக்கின்றதோ அந்த ஆடைகளை தங்களது பெற்றோர்களிடம் சொல்லி வாங்கி கொடுத்து உடுத்திக் கொள்ளுங்கள். நெற்றியிலே குங்குமத்தை வைத்துக் கொள்ளுங்கள். நன்றாக தலைமுடியை பின்னி, ஜடை பின்னி, அதிலே தினந்தோறும் புஷ்பத்தை வைத்து கொண்டு செல்லுங்கள். காரணம் என்னென்னா, நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ இந்த மாதிரி இருக்கேளோ உங்களுடைய கிரகமானது, உங்கள் ஆற்றுல வீ வீடானது அவ்வளவு க்ஷேமமாக இருக்கும். நீங்கள் மட்டும்தான் க்ஷேமமாக இருப்பீளா? கிடையாது. உங்களை பார்த்து மற்ற வர்ணக்காரர்கள் இருக்கா பாருங்கோ, க்ஷத்ரிய வர்ணம், வைசிய வர்ணம், சூத்திர வர்ணம், அவ எல்லாரும் நம்மளை பார்த்து திருந்துவா.
அவளையும் இப்படி தான் போடணுங்கிறது இருக்குது சாஸ்திரத்தில். எல்லாருக்கும் இது பொது தான். நாமெல்லாம் என்ன பண்ணுறோம், நம்ம பக்கத்தாத்தில் அவள் என்ன பண்ணுறா அதை நாம் செய்யணும். அப்படித்தான் இன்றைக்கி வந்து செஞ்சுட்டுருக்கோமே தவிர நம்மளுடைய தர்மசாஸ்திரமானது நமக்கு என்ன சொல்லி இருக்கிறது, அதை பின்பற்றுமா? இல்லையே. நம்மளோட தாயார் தகப்பனாரே நமக்கு அதை சொல்லி கொடுக்கல. சரி, நம்ம தாயார் தகப்பனாருக்கு அவ அப்பா அம்மா சொல்லி கொடுத்தாளா? தா தாத்தா பாட்டி அவளும் சொல்லி கொடுக்கல. அவளுக்கு அப்பா அம்மா, அதாவது நம்மளுடைய தாயார் தகப்பனாருக்கு தாத்தா பாட்டி, அவள் வந்து இவருடைய அப்பா அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தாளா நம்ம தாத்தா பாட்டிக்கு? இல்லை. இது எங்கேயோ போகிறது. இந்த தர்மசாஸ்திரங்கிறது அவள் அவள் இஷ்டத்துக்கு எப்படி வேணால் போட்ட குழந்தைகள், அவள் நம்மளை வந்து தொல்லை பண்ணாமல் இருந்தால் சரி அப்படின்னுட்டு விட்டுட்டு இப்போ போயின்ட்டுருக்கு. ஆனால் அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு, தவறு. அது பிராமண வர்ணக்காரர்கள் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, ஸ்திரீகளாக இருந்தாலும் சரி, அதாவது பெண்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து தங்களுடைய தாயார் தகப்பனார் மற்றும் உங்களுடைய தாத்தா பாட்டி, உங்களை விட வயதில் மூத்தவர்கள், பெரியப்பா பெரியம்மா, அத்தை மாமா, அத்தை மாமி, மாமா மாமி, அத்தா திம்பேர், அக்கா திம்பேர், அவெல்லாம் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் கேளுங்க. பெரியவாளுடைய அறிவுரையை கேளுங்க. அதன் பிரகாரம் கொஞ்சம் புறம் நடாங்க. அதே மாதிரி பெற்றோர்களும் உங்களோட குழந்தைகளுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்லிக் கொடுங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு பிராமண வர்ணக்காரர்கள் புருஷர்களாக இருந்தாலும் சரி, அதாவது ஆண்களாக இருந்தாலும் சரி, ஸ்திரீகள் பெண்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த வேத தர்மத்தை கடைபிடித்து கொண்டு செல்கின்றீர்களோ இந்த லோகமானது க்ஷேமமாகும். ஆனால் இதேபோல் அதர்ம வழியிலே நாம் சென்று கொண்டிருந்தோமேயானால் அதி விரைவாக இந்த கலியுகத்திலே ஒரு பெரிய பிரளயமானது உருவாகும். அந்த பிரளயத்திற்கு மூல காரணக்கர்த்தாவாக நாம் தான் இருப்போம். இதைத்தான் சொல்றது தர்மசாஸ்திரம்.
பிராமணர்கள் அவர்களுடைய கடமைகளிலிருந்து தவறி எந்த ஒரு செயல்களை செய்வார்களே ஆனாலும், அதாவது உடை உடிக்கத்திலிருந்து சரி, நெத்தியில வைக்க எதுவுமே விபூதியோ குங்குமமோ சந்தனமோ எதையுமே வைக்காமல் இருந்தாலும் சரி, ஸ்திரீகள் வந்து பெண்கள் தலையை வந்து நல்லா பின்னிண்டு அதில் பூ வைக்காமல் இருந்தாலும் சரி, அந்தந்த பருவத்துக்கு ஏற்ற உடைகளை உடுத்தாமல் இருந்தாலும் சரி, அத்தனையும் அதர்மம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த அதர்மம் வந்து தலை தூக்கி விரித்தாடும் பொழுது பிராமண வண்ணக்காரர்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கிறது இதை. பிரளயமானது ஏற்படும். ஏன்னா இவன் தான் வந்து பிராமண வர்ணக்காரர்கள் தான் வந்து இந்து கிடையாது, அவன் வந்து சுவாமிக்கு சமமானவன் தானே. அப்போ சுவாமிக்கு சமமாக இருக்கக்கூடிய நாமே அனைத்து தவறுகளையும் செய்தோமே ஆனால் இந்த பிரளயத்துக்கு மூல காரண கர்த்தாவாக நாம் தான் இருப்போம் என்று சொல்லப்பட்டுள்ளது. அது வேண்டாம். எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். அதற்கு நாம் நம்மளுடைய பிராமண வர்ணக்காரர்களுடைய அந்த விஷயங்களை சரிவர கடைபிடித்து கொண்டு வர வேண்டும். நாளை இதே பிராமண வர்ணக்காரர்கள் ஸ்திரீகளுக்காக மிக மிக அதிமுக்கியமான ஒரு செய்தியை சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினம் இன்றைய தினம் ஒரு தகவல் பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இனியாவது பிராமண வர்ணக்காரர்கள் ஸ்திரீகள் பெண்கள் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததா அஸ்து.